வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. Rajasthan பிஜேபிக்கு ரொம்ப முக்கியமான தொகுதி, காங்கிரஸுக்கும் முக்கியமான தொகுதி. ஏன்னா வந்து சமீபத்தில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் வெறும் ஒன்றரை பர்சன்ட் ஓட்டில் தான் அசோக் கெலாட் தோக்குறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டுலேயுமே இருபத்தஞ்சி எம்பியும் அப்படியே பிஜேபி ஜெயிச்சது. இன்றைக்கி என்ன நிலவரம்னு பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து பிஜேபிக்கு மிக மிக கவலை அளிக்கக்கூடிய விஷயமாகுது. என்னது, வசுந்தரா ராஜே சிந்தியாவுடைய மகன் துஷ்யந்த் சிங் அவர் வந்து ஜல்வார் தொகுதியில் நிற்கிறார். அந்த ஜல்வார் தொகுதியை தாண்டி நம்ம வசுந்தரா சிந்தியா ஒரு இடத்துல கூட வாக்கு கேட்க போல ஒன்று. இன்னொன்று, சிட்டிங் எம்பி ராகுல் அவருக்கு வந்து ஜூரு தொகுதியில் சீட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அவர் வந்து காங்கிரஸுக்கு போயிட்டார். அதனால் அந்த தொகுதியும் போச்சு. அதுக்கப்புறம் சுயேட்சை எம்எல்ஏ ரவீந்திர சிங் பாத்தி அவர் என்ன பண்ணுறாருன்னா வந்து சீட்டு கேட்குறாரு. அவர் கொடுக்கல பிஜேபி, அவர் தனியாக நிற்கிறார். அந்த தொகுதியில் பிஜேபியுடைய மத்திய அமைச்சர் கைலாஷ் சௌத்ரி அவர் மூன்றாவது இடத்துக்கு போகக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜொலோர் தொகுதியில் வந்து வைபவ் கெலாட், கெலாட்டுடைய பையன், அந்த தொகுதியில் நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது, அவர் தான் ஜெயிப்பார். எல்லாத்த விட மோசம் வசுந்தராவுடைய மிகப்பெரிய ஆதரவாளர் குஜார் சமூகத்தின் முகமாக இருக்கக்கூடிய பிரகலாத் கஞ்சில் அவர் வந்து கோட்டா தொகுதியில் நிற்க சீட் கேட்குறார். ஆனால் அவருக்கு சீட்டு கொடுக்கல, அவர் காங்கிரஸுக்கு போயிட்டார். இப்போ ஒட்டு மொத்தமாக குஜார் இன மக்களே வாங்க, சச்சின் பைலட்டுக்கு வந்து துரோகம் செய்து விட்டதுன்னு நீங்கள் சட்டமன்றத்தில் மோடி கேட்டார். ஓரளவுக்கு மக்களும் ஆதரவு கொடுத்தாங்க. இன்னைக்கு குஜார் இனத்தின் முகமாக கருதக்கூடிய பிரகலாத் அவரே காங்கிரஸுக்கு போனார் அப்படின்னா என்ன ஆகும்? அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாட் சமூக கட்சி ஆர்எல்பி, அது வந்து ரொம்ப ரொம்ப அங்கே ஜாட் சமூக மத்தியில் பெருமளவுக்கு கொள்ளக்கூடிய கட்சி. அது வந்து இந்தியா கூட்டணி சார்பில் நாகூர் தொகுதியில் நிற்கிறார். அவர் இந்தியா கூட்டணிக்கு வந்துட்டார், அவர் வந்துட்டார். அதேமாதிரி பிஏபி, அதாவது வந்து பாரதிய ஆதிவாசி பார்ட்டி, அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஏழு ரீஜியனில் வலுவாக இருக்காங்க, மூன்றாவது பெரிய கட்சி. அவங்க என்ன பண்ணுறாங்க, இன்னைக்கு பிஜேபி விட்டு வெளில வந்துட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா Rajasthan தெற்கில் உல்லா, பங்கூர், பஜ்வாரா இங்கெல்லாம் வந்து அவங்க ரொம்ப பெரிய அளவுக்கு கோல் ஓண்டிட்டு இருக்கோங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா மோடி அவர்களுக்கு மிகப்பெரிய, மோடிக்கு மட்டும் இல்லை பிஜேபியினருக்கே மிகப்பெரிய அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்குது. ஏன்னா முதல் தடவை எம்எல்ஏ ஆன ஒருத்தரை இப்போ முதலமைச்சர் ஆக்கினதுனால வசுந்தராவுக்கு கேட்கல. இப்போ தொடர்ந்து நம்ம மற்ற விஷயத்தெல்லாம் பார்ப்போம். இப்போ நிறைய விஷயத்தை சொல்லிட்டோம், இது ஒவ்வொன்றா பாயிண்ட் பாயிண்டாக பார்க்கலாம். ஒன்றுன்னா அடிக்கு மேல் அடிங்கிறாங்கல்ல, அது பிஜேபி தான். ராஜஸ்தானில் முதல் கட்டமாக ரெண்டு கட்ட தேர்தல் ராஜஸ்தானில் முதல் கட்டம் நடந்தது. டர்சா, நாகோர், ஜுரு, கிசன், ஜிம்லு இந்த அஞ்சு தொகுதிகளும் கண்டிப்பாக காங்கிரஸ் ஜெயிக்கக்கூடிய தொகுதின்னு இப்போ சொல்கிறாங்க. இந்த அஞ்சு மட்டும் இல்லையா, அடுத்து பார்த்தீங்கன்னா பார்மர், மஞ்சுவாரா, பாரத்சூர், ஜுலூர், கோட்டா இங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக காங்கிரஸ் ஜெயிக்கும். சரி, எப்படி காங்கிரஸ் ஜெயிக்கிறதுக்கான முகாந்திரம் எப்படி வந்தது அப்படின்னா, இந்த தொகுதிகளில் தேர்தல் முடிஞ்ச உடனே பிஜேபி என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஆய்வு கூட்டத்தை போடுறாங்க. ஏன்னா நாலரை சதவீதம் மக்கள் வந்து ஓட்டு போடலை. அதாவது அதிகமாக போச்சுன்னா பிஜேபி, இந்துத்துவா, மோடி ஃபேக்ட்ரு, அப்புறம் ராமர் கோயில் இதெல்லாம் வச்சு ஓட்டு வாங்கலாம்னு நினச்சாங்க. நாலரை சதவீத ஓட்டு கம்மியான உடனே ஐயோ அடுத்த தேர்தலில் எல்லாத்தையும் கூட்டு செகண்ட் ஃபேஸில் ஓட்டு போடுங்கப்பான்னு சொன்ன உடனே அடுத்த ஃபேஸில் நாலு நாலு வந்து மூணு ஆச்சு. ஆனாலும் மெட்டீரியல் ஆகலைங்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு அங்கே பெரும்பாலும் ரெண்டு தடவை போட்டு மூன்றாவது தடவையும் பிஜேபிக்கு வாய்ப்பு சட்டமன்றத்தில் கொடுத்துட்டாங்க. அதனால் ஒரு பெரிய அதிருப்தி நடக்குது. அசோக் கெலாட்டை தோக்கடிச்சிட்டமேங்கிற வருத்தம் அங்கே பெரும்பாலான மக்களுக்கு இருக்குது. ஏன்னா அங்கே வந்து ராகுல்லாம் தலைவர் இல்லை, அசோக் கெலாட் தான். அவரோட இமேஜ் தான் பெருசு பெருசாக வச்சு அவரை வச்சு தான் ஓட்டே கேட்குறாங்க. அவ்வளோ ஒரு வலிமை மிக்க தலைவராக இருக்கார். அதான் சொல்லிட்டோமே, சச்சின் பைலட்டு சொல்லிட்டார், நானும் அசோக் கெலாட்டும் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருப்போம். இன்னும் குறிப்பாக சச்சின் பைலட் என்ன சொல்கிறாரு, வைபவ் அவரை வந்து ஜொலூர் தொகுதியில் நான் ஜெயிக்க வைக்கிறேன் அப்படிங்கிறார். அதனால் இன்றைக்கி வந்து அந்த கோஷ்டி பூசல் அப்படிங்கிறது வந்து இல்லாமல் இருக்கிறது பிஜேபி கா காங்கிரஸுக்கு ஒரு பெரிய பலம். இந்த பக்கம் வசுந்தராஜ சிந்தியா எல்லாரும் ஒரே குழப்பம். சரி, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது வசுந்தராஜ சிந்தியாவை என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்கள முதலமைச்சர் ஆக்கணும்னு ஆக்கலை. இப்போ அவங்க பையனுக்கு மட்டும் பேருக்கு ஒரு சீட்டு கொடுத்துட்டாங்க. அவங்க பையனுக்கு அவங்க அம்மா மினிஸ்டர் கேட்குறாங்க, அதுவும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க பொழுது. அப்போ வசுந்தராஜ என்ன பண்ணுறாங்க, அவங்க பையன் ஜல்வார் தொகுதி அந்த ஒரு இதில் மட்டும் ஏகப்பட்ட பணத்தை கொட்டுறாங்க. ஆனால் என்ன சிக்கல்னா அங்கே இருக்கக்கூடிய பிஜேபியினர் ஏற்கனவே உள்ளடி வேலை பார்ப்பாங்கல்ல, முதலமைச்சர் இப்போ இப்போ தான் எம்எல்ஏ முதலமைச்சர் ஆகிட்டார், அவருக்கும் வசுந்தராவுக்கும் பிடிக்கல. இயற்கை தான். அவர் என்ன நினைக்கிறாரு, வசுந்தரா பையன் எம்பி ஆகி போய் மேலே மத்திய அமைச்சர் ஆட்டா நமக்கு பிரச்சனை பண்ணுவாருன்ட்டு அவர் இவங்களுக்கு வேலை செய்யலை, இவங்க அவங்களுக்கு வேலை செய்யலை, மொத்தமாக முடிஞ்சு. அப்போ தத்தளித்து கொண்டு இருக்கிறதுனே சொல்லலாம். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா ஜுரு. இந்த ஜுரு தொகுதியில் பார்த்தீங்கன்னா சிட்டிங் எம்பி ராகுல், அவருக்கு பிஜேபி சீட்டு கொடுக்கல. ஜுரு தொகுதியில் சிட்டிங் எம்பி ராகுலுக்கு சீட்டு கொடுக்காதனால அவர் என்ன பண்ணுறார், காங்கிரஸில் போய் நிற்கிறார். சிட்டிங் எம்பி காங்கிரஸில் நிற்கிறாருன்னா அப்போ பிஜேபி எந்த நிலைமையில் இருக்குன்னு பாருங்கள். சரி, இது பக்கம் ஒரு பக்கம் சுயேட்சை எம்எல்ஏ, அங்கே வந்து கொஞ்சம் வலிமையாக இருக்கக்கூடிய சுய சுயேட்சை எம்எல்ஏ ரவீந்திர சிங் பாத்தி, அவர் என்ன சொல்கிறாரு, பார்மர் தொகுதியில் சீட்டு கேட்குறாரு, கொடுக்கல பிஜேபி. அவர் சுயேட்சையாக நிற்கிறார். அவர் சுயேட்சையாக நிற்கிறதுனால இன்றைக்கி என்னாச்சுன்னா மத்திய அமைச்சர் கைலாஷ் சௌத்ரி அவர் மூன்றாவது இடத்துக்கு போகக்கூடிய நிலைமைகள் இருக்கார். இது வந்து என்னென்னா வந்து பிஜேபிக்கு அதிர்ச்சிக்கு மேலே அதிர்ச்சிங்கிறாங்களா, அது ஒரு அதிர்ச்சி. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது குஜாரின வாக்குகளை மையமாக வைத்து இன்றைக்கி பிஜேபி நிறையா காய ஊற்றுது. வசுந்தரா ராஜே சிந்தியா இல்லாட்டினா கூட பரவாயில்ல, குஜாரின மக்களை திரட்டலாம்னு நினச்சா வசுந்தரா ராஜேவுடைய மிகப்பெரிய ஆதரவாளர், அதாவது குர்ஜா குஜார் சமூக மக்களின் முகமாக பார்க்கக்கூடியவர் பிரகலாத் கஞ்சில், அவர் என்ன பண்ணுறாரு, பிஜேபியை விட்டு போய் கோட்டா தொகுதியில் காங்கிரஸில் நிற்கிறார். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஏற்கனவே குஜாரி இனத்தில் மிகப்பெரிய தலைவராக கருதக்கூடிய சச்சின் பைலட் அங்கே இருக்கார். பிரகலாத் கவுன்சிலும் போன உடனே ஒட்டு மொத்தமாக குஜாரின மக்கள் வாக்களிக்கிறாங்க. ஆனால் போன தேர்தலில் குஜாரின மக்களே சச்சின் பைலட் அவங்க அப்பா அவங்க அப்பாவை வந்து சோனியா காந்திக்கு பிடிக்காது, அதனால் வந்து சச்சின் பைலட்டுக்கு வந்து ரெண்டாவது இடம் கொடுக்குறாங்க, அவரை மரியாதை கொடுக்கறதில்ல, அவர் அழுகுறாரு அப்படின்லாம் சொல்லி மோடி ஓட்டு கேட்டார். அது உண்மையும் கூட. முதல்ல அசோக் கெலாட்டுக்கும் அவருக்கு தகராறு இருந்துச்சு. அவர் டெல்லிக்கு போய் பேசினார், தனி கட்சியெல்லாம் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி பெரிய பஞ்சாயத்து இப்போ தான் ஓஞ்சது. அடுத்து வந்து சட்டமன்ற தேர்தலில் வந்து அவங்கள முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லியிருக்காங்களாம். கெலாட் பையனை மத்திய அமைச்சர் ஆக்கிறேன்னு சொல்லிட்டாங்க பொழுது சண்டை தீர்ந்தது. அதனால் கெலாட் பையனை ஜெயிக்க வைக்கிறதுல இப்போ சச்சின் பைலட் மும்முரமாக இருக்கார். அப்போ குஜார் இனத்தில் இருக்கக்கூடிய சச்சின் பைலட் காங்கிரஸில் இருக்கார். பிஜேபியில் இருந்த குஜாரின முகமாக இருந்த பிரகலாத் கவுன்சில் அவரும் இந்த பக்கம் வந்துட்டார். அப்போ பிஜேபிக்கு காங்கிரஸுக்கு ரூட் கிளியர். சரி, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜாட் சமூகம், அதாவது ஆர்எல்பி, இந்த கட்சி, அதாவது இந்த கட்சி வந்து இந்தியா கூட்டணியில் இருக்குது. நாகூர் தொகுதியில் இதனுடைய தலைவர் போட்டியிடுறார். அது ஒரு பெரிய அளவுக்கு போன தடவை இதில் இருந்தது, பிஜேபி கூட இருந்தது. அவங்க இங்கே வந்துட்டாங்க. இதையும் தாண்டி பிஏபி, அதாவது பாரதிய ஆதிவாசி பார்ட்டி, இவங்க வந்து போன எலெக்ஷன்லேயே நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. குறைஞ்சது ஒரு ஏழு ரீஜியனில் வலிமையாகவே இருக்காங்க. இந்த பாரதிய ஆதிவாசி பார்ட்டி வந்து அதாவது என்னென்னா ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான பழங்குடியினர் கட்சி. இவங்க வந்து மிகப்பெரிய அளவில் கிராமத்தெல்லாம் ஊடியிருப்பாங்க. Rajasthan தெற்கில் உள்ள பங்காப்பூர், பஞ்சுவாரா இந்த மாவட்டங்களெல்லாம் இங்கே வந்து இவங்க ரொம்ப ஆதிக்கமாக இருக்காங்க. இன்னும் கு குறிப்பாக சொல்லணும்னா இந்த பாரதிய ஆதிவாசி பார்ட்டி அப்படிங்கிறது என்னன்னா கூட்டம் கூட்டமாக போய் ஓட்டு போடுவாங்க. ஒரு பக்கம் பாரதிய ஆதிவாசி பார்ட்டி பழங்குடியினர் அவங்க ஓட்டு போயிடுது. ஏன் இந்த பழங்குடியினர் ஓட்டு போகுதுன்னா உங்களுக்கு தெரியும், ஹேமந்த் சோரன் பிரச்சனை, மணிப்பூர் பிரச்சனை, அதெல்லாம் பெரிய அளவுக்கு அங்கே எதிரொலிக்குது. எல்லாமே ஃபேக்டரியில் இதுவும் சேருது. அப்புறம் பிஜேபி நம்பிக்கொண்டிருந்த இந்துத்துவம் அப்படிங்கிறது இங்கே எடுபடலை. லோக்கல் மேட்ரு அங்கே பெரிய அளவுக்கு பேசப்படுது. லோக்கலில் இருக்கக்கூடிய வசுந்தராஜ சிந்தியாவை புறக்கணிச்சிட்டாங்க, அவங்கள முதலமைச்சராக்கலை. அப்படிங்கும்போது அந்த இஷ்யூ போன உடனே இன்றைக்கி வலிமையாக அங்கே நடத்தக்கூடியவர்கள் யாரும் இல்லை. அதாவது என்னென்னா பிஜேபிக்கு ஒரு பெரிய தலைவர் இல்லை. முதல்ல இருந்தாங்க வசுந்தராஜே சொல்லாங்க, இவர் மத்திய பிரதேசத்தில் வந்து ஏற்கனவே முன்னாள் அமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் சௌகான், இவங்க எல்லாத்தையும் பிஜேபி புறக்கணிச்சனா தான் தான் அப்படின்னு மோடி பண்ணதுனால Rajasthan கையை விட்டு போகும். சரிங்க, எத்தனை தொகுதிங்க ஜெயிக்குதுன்னா இப்போ சொல்கிற வரையிலும் இந்த இருபத்தஞ்சி தொகுதியில் இந்த தடவை குறைஞ்சது பதினாலு தொகுதிகள் காங்கிரஸ்க்கு வரும்ட்டு. ஒட்டு மொத்தமாக இந்த ஒரு ஷாக்கை வந்து பிஜேபி எதிர்பார்க்கல. என்னென்னா எப்பயுமேங்க ஒரு ஒன்றும் இல்லை, குஜராத்தில் இதே மாதிரி தான் தொடர்ந்து இருபது வருஷமாக அங்கே ஆண்டுட்டு இருக்காங்க. அங்கேயே இப்போ தலை தெறிக்க ஓடிட்டு இருக்க நிலவரம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு பிஜேபி அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக அவங்க நினச்சிருந்தா ஆதிவாசியை வேணால் விட்டுருக்கலாம், ஆனால் அவங்க ஆர்எல்பியை கைக்குள்ளே வச்சிருக்கலாம், அதையும் விட்டுட்டாங்க. எல்லாம் கேர்லெஸ்ஸாக விடுறது தான். ஏன்னா போன தடவை இவங்க கூட பலமாக இருந்தவங்களே இன்னைக்கு விட்டுட்டாங்க. அப்படிங்கும்போது ஒரு விஷயம் நல்லா தெரியுது. ஏன்னா பன்சுவாரால தான் வந்து இப்போ பிரைம் மினிஸ்டர் முதல்ல பேசுகிறார், ராஜஸ்தானில் தான் முஸ்லீம்கள் வந்து இது மாதிரி பிரித்து கொடுத்துருவாங்கன்னு சொன்னது அங்கே தான். ஏன்னா இந்துக்களை ஒன்றிணைக்கணும்னு நினைக்கிறார். ஆனால் இவர் சொல்கிற இந்துக்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஆர்எல்பி அவங்ககிட்ட இருக்காங்க, பாரதிய கிசான் பார்ட்டி, ஆதிவாசி பார்ட்டி அவங்ககிட்ட இருக்காங்க. இப்படி எல்லா பார்ட்டியும் இன்றைக்கி காங்கிரஸோட கைகோர்த்து நிற்பது மோடி அவர்களுக்கு பெரிய நெருக்கடி. தன்னந்தனியாக நிற்கிறார், தன்னந்தனியாக. இன்னொன்று ஆர்எஸ்எஸும் கை விட்டுருச்சு. இப்படி எல்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றி முற்றி எங்கேயுமே வந்து கேட் போட்டாங்கன்னா வேறு என்ன பண்ணுறது? இப்போதைக்கு ராஜஸ்தானில் மிக மிக மோசமான தோல்வியை, வரலாறு காணாத தோல்வி பிஜேபி பெறுங்கிறது மாற்று கருத்தில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.